மனிதனாகத்தான் படைத்தார். ஆனால் அவனோ பலவிதமான பாவ இன்பங்களுக்கு இடம் கொடுத்து அவன் ஆண்டவருடைய வழிகளை விட்டு விலகி தன்னை கொண்டான். ஆகவே அவனுடைய வாழ்வில் பலவிதமான வியாதிகள், துன்பங்கள், பலவித கஷ்டங்கள், மரணம், நரகத்தின் பயங்கரமான தண்டனை போன்றவைகள் மனித குலத்தை சூழ்ந்து கொண்டது. இந்த மனிதனை அந்த பயங்கரத்திலிருந்து விடுவிக்கத்தான் நம்மை தேடி நம்மை உண்டாக்கினவர் வந்தார். அவர் அப்படியே வந்தால் நம்மால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் படைத்த சூரியனையே நம்மால் காண முடியாது. அதை உண்டாக்கினவர் எவ்வளவு மகிமையாகவும் பிரகாசமாகவும் இருப்பார். ஆகவே அவர் காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய மனிதனுடைய சாயலாக ஒரு கன்னிகையின் வயிற்றில் கருவாக உதித்து அவர் ஒரு மனித சரீரத்தை பெற்று இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். அவருடைய பிறப்பு அதிசயம். காரணம், கன்னிகையின் வயிற்றிலே அவர் பிறந்தார். அவருடைய வாழ்க்கை ஆச்சரியமானது. காரணம், பாவமும் பொல்லாப்பும் நிறைந்த பாவம் நிறைந்த உலகிலே பரிசுத்தராய் வாழ்ந்தார். என்னில் பாவம் உண்டென்று உங்களை யார் குற்றப்படுத்த முடியும் என்று கேட்டார். அவ்விதமாய் பரிசுத்தராய் அவர் வாழ்ந்து அவர் கடைசியில் நம்மேல் கொண்ட அன்பின் நிமித்தம் மனிதர்கள் பாவம் செய்து தண்டனைக்குள்ளாகி போனார்கள். அந்த தண்டனை தன்மேல் ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையிலே மரித்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு இல்லை. ஆகவேதான் அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி பாவ மன்னிப்பு என்னும் பேராசீர்வாதத்தை அவர் உண்டாக்கிவிட்டார். பாவம் இல்லை என்று நம்ம யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த பாவத்திற்கு ஒரு மன்னிப்பை தேவன் உண்டாக்கி இருக்கிறபடியினாலே நாம் தண்டிக்கப்பட வேண்டாம். மன்னிப்பை பெற்று ஆண்டவருக்காக வாழ ஆண்டவர் நமக்கு வழிவகுத்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மீது வைத்த அந்த பேரன்பை விளங்க பண்ணுகிறார். இந்த தீய உலகத்தில் நம்மை உண்மையாய் நேசிக்கின்றவர், நம்மை உண்டாக்கினவர். ஆகவேதான் இவ்வளவு பெரிய அன்பு. அவர் மரித்ததோடு முடிந்து போகாமல் உயிர்த்தெழுந்து இன்றும் நம்முடைய இரட்சகராக நமக்காக யாவும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அதை மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையா, வியாதி பிரச்சனையா, பலவிதமான துன்பங்களா, பிள்ளைகளின் வாழ்க்கையில் பலவித சவால்களா, எதுவாயினும் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்மை உண்டாக்கினவருக்கு நம்முடைய வாழ்வில் தீர்க்க முடியாத எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் மனிதர்களால் முடியாத பல காரியங்கள் உண்டு. ஆனால் நம்மை உண்டாக்கினவரால் கூடாதது ஒன்றுமில்லை. எந்த பிரச்சனை இருப்பினும் நீங்கள் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிப்பீர்களானால், அவர் மீது உங்கள் நம்பிக்கையை வைப்பீர்களானால், ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைய அவரை விசுவாசியுங்கள். அவர் அருளும் எல்லா நன்மைகளையும் விடுதலை பெற்று அவருக்காக வாழ ஆண்டவர் அருள் செய்வாராக. இம்மையிலும் மறுமையிலும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கும் பேராசீர்வாதங்களை சுதந்தரிக்க நம் அனைவருக்கும் தேவன் அருள் செய்வாராக. அருமையான குடும்பத்திற்கும் இந்த சுற்று வட்டாரத்திற்கும் எங்களது அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான குடும்பத்தை ஆசீர்வதியும். சுற்றியுள்ள எல்லா மக்களுக்கும் தேவரீருடைய ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததால் உண்டான பாவ மன்னிப்பும் பரம சந்தோஷ வாழ்வும் ஆண்டவரே அனைவருக்கும் உண்டாக நாங்கள் வாழ்த்துகிறோம். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் ரட்சிக்கப்படவும் நித்திய ஜீவனாகிய ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கவும் எங்களை தேடி உலகத்தில் வந்தவரே, உமது பெரிய ரட்சிப்பை அனைவரும் பெற்று எல்லாவித ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். வியாதி, பலவீனங்கள், துன்பங்கள், போராட்டங்களோடு இருக்கும் மக்களுக்கு தேவரீருடைய அற்புத கரம் நன்மை செய்வதாக. ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கத்தான் பிறந்தார். ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கத்தான் பிறந்தார். அதிசயம், அதிசயம், அன்பரின் ஜனிப்பு அதிசயம், அன்பரின் ஜனிப்பு அதிசயம். ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கத்தான் பிறந்தார். ஈனலோகத்தில் இயேசு ஏன் பிறந்தார்? ஈன பாவிகளை மீட்கத்தான் பிறந்தார். May God bless, God bless you. Wish a Merry, Merry Christmas, Happy New Year. May God bless, God bless you.